தமிழாலேஅழைத்தவுடன்தாவும்பாலா. முனைவர் அர. சிங்காரவடிவேலன். தமிழாலேஅழைத்தவுடன்தாவும்பாலா, தங்க நிறச் செங்கதிர் போல் மின்னும் வேலா, அமிழ்தூறும் ஆறுமுகம் அமைந்த கோவே, அன்பூறும் மனந்தோறும் மலரும் பூவே, உமிழூறும் உன் பெயரைச் சொல்லி சொல்லி உள்ளுருகி வருகின்றோம் வினையை தீர்க்க, சிமிழுக்குள் குங்குமம் போல் பழனியப்பா, சிந்தைக்குள் முகம் காட்டி சிரிப்பாயப்பா. விலைவாசி போலுயர்ந்த மலைகள் தோறும் வினைவாசி குறைந்தொழிய விளங்கும் வேலா, அலை வீசும் திருச்செந்தூர் கடலை போல ஆயிர நூறாயிரமாய் அன்பர் கூடி மலைவாழை உனைக்கான நடையை கொண்டோம் மணவாழை அன்பென்னும் கனியை சிந்த, கலைவாழும் பழனிமலை ஆண்டியப்பா, கதி காட்டி மனங்களிலே கனிவாயப்பா. சீர்தோறும் சிறந்து வரும் தமிழுக்குள்ளே தினந்தோறும் குளிப்பதனால் சிவந்த வேலா, கார்தோய வளர்ந்து வரும் மலையின் மேலே கணந்தோறும் வாழ்வதனாற் பொழியும் கையா, நீருயர மலர்கின்ற பூவை போல நெஞ்சுயர மலர்பவனே உன்னை காண ஊர்கூடி வருகின்றோம் பழனியப்பா, உளந்தேடி கால்பாவி ஒளிர்வாயப்பா. வழிநெடுக பலகாரம் தந்து நிற்பார், வாயார உன் புகழே பாடி நிற்பார், ஒளி பெறவே உன்னருளை போல் இனிக்கும் உன்னீரும் இளநீரும் உதவி நிற்பார், களிபெருகி உன்னடியார் செல்லும் காட்சி கலிதீர்க்கும் உன்னினிய காட்சி என்பார். வழிநடப்பார் எல்லோரும் பழனியப்பா, வழிநடக்க மனந்தோறும் மலர்வாயப்பா. முருகப்பா வேலப்பா பழனியப்பா, முத்தமிழால் வைதாலும் உவந்து நெஞ்சம் பருகப்பா தருகின்ற பாடல் எல்லாம் பண்புடையர் சிறந்தோங்க பார்ப்பாயப்பா. முருகப்பா கந்தப்பா உயிருக்குள்ளே உயிரப்பா என விளங்கும் ஒப்பில்லப்பா, திருகப்பா வேரோடு வினையை என்று சேவிப்பார் சிந்தையிலே திகழ்வாயப்பா.
கதிர்காட்டும் பச்சை நிற கழனி எல்லாம் கண் காட்டும் உன்மயிலின் தோகை காட்டும். முதிர்காட்டும் தன் குலையால் வளைந்த தென்னை முனவணங்கும் முன்னடியார் முதிர்ச்சி காட்டும். புதிர்காட்டும் உலகத்தில் அன்பே ஆண்டால் புழுவுடலும் உன்னருளின் புனிதம் காட்டும். புதிகாட்டும் நீரருவி மலையில் வாழ்வாய் குறை தீர்க்கும் முன்னருளிற் குளிக்கச் செய்வாய். பாலான வெந்நீரில் படியும் போது பழமான உன்மேனி பளிங்காய் தோன்றும். மேலான சந்தனத்தில் விளங்கும் போது விரிகதிரோன் முகம் சிவந்து வெட்கி போனான். காலான தாமரையில் பாலும் தேனும் கரை புரண்டு நிற்கையிலே கடலும் தோற்கும். வேலா உன் பேரழகை பழனி குன்றில் விரைந்துண்ண வருகின்றோம் விருந்து வைப்பாய். தாய் பிரிந்த குழந்தைக்கு தாயே ஆவாய், தாழிழந்த முடவனுக்கு காலே ஆவாய். வாயிழந்த ஊமைக்கு வாயே ஆவாய், வகையிழந்த ஏழைகளின் வங்கி ஆவாய். நோயுற்ற உடலுக்கு மருந்தே ஆவாய், நொந்தழுதால் முந்தி வரும் கந்த வேளே. சேகாண வருகின்ற தாயைப் போல திசை நோக்கி வருகின்றோம் தினமும் காப்பாய். வடிவேலா என்னாத வாயும் வாயோ, மயிலேறும் முனை காணா கண்ணும் கண்ணோ. படியேறி வாராத காலும் காலோ, பண்பாளன் பெயர் கேளா காதும் காதோ. அடிமலரை வணங்காத கையும் கையோ, அருள்மனதை நுகராத மூக்கும் மூக்கோ. படிமீது மானிடராய் வாய்த்த தோற்றம் பயன் பெறவே அருள் கொடுப்பாய் பழனியப்பா. வேலெடுத்த உன்னருமை பெயரெடுத்தால் வினையெடுத்த இப்பிறவி நடையெடுக்கும். பாலெடுத்த உன்முகத்தை பார்த்திருந்தால் பசியெடுத்த அன்பருயிர் பண்பெடுக்கும். வாளெடுத்த உண்மையிலின் வனப்பை கண்டால் வளமெடுத்து வாழ்க்கையிலே வன்மை ஓங்கும். கால் எடுத்தான் திருமகனே பழனியப்பா, கையெடுத்து வருவோரை காப்பாயப்பா.